செப்டம்பர் மாதம் பதினொன்றாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் இருபத்தி ஒன்பது ஒன்று. எங்களுக்கு ஆவியாக இருந்து எங்களை வழிநடத்துகின்ற எங்கள் அன்பு ஆண்டவரை உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம், ஆராதிக்கின்றோம், உமக்கு வணக்கம் செலுத்துகின்றோம். அருமையான காலை வேளைக்காக உமக்கு கோடான கோடி நன்றி இயேசுவே. கடந்த இரவு முழுவதும் எங்களோடு இருந்து எங்களை பாதுகாத்ததற்காக உமக்கு நன்றி. இந்த புதிய நாளை நாங்கள் காணும்படியாக நீர் எங்களுக்கு விடுத்த அழைப்புக்காக நன்றி செலுத்துகின்றோம். இந்த நாள் முழுவதும் நீர் எங்களோடு இருந்து எங்களோடு எங்களை பாதுகாக்க போவதற்காக உமக்கு நன்றி அப்பா. எங்களை கரம் பிடித்து நடத்த போவதற்காக நன்றி. என்னுடைய பிரசன்னம் முன்னே செல்லும் என்று சொன்னீரே, அப்படியாக இயேசுவே உம்முடைய வார்த்தையை கொண்டு எங்களை வலுப்படுத்துகின்றீரே, அதற்காக நன்றி. உம்முடைய ஒவ்வொரு செயல் திட்டங்களும் எங்களுடைய வளர்ச்சிக்கு என்பதை நாங்கள் சில நேரங்களில் மறந்து ஆண்டவரே உம்மை உதாசீனப்படுத்தி எங்களுடைய திறமையை கொண்டு நாங்கள் செய்கின்றோம் என்று நாங்கள் பெருமை எடுத்துக்கொண்டோம். இந்த நேரத்திற்காக ஆண்டவரே நாங்கள் உம்மிடம் மன்னிப்பு கேட்கின்றோம். அப்பா தந்தையே, நீரே நீரே எங்களை படைத்தீர். நீர் ஒருவரே எங்களுடைய எல்லா தேவைகளையும் சந்திக்கின்றவர். நீர் எங்களுடைய எண்ணங்களை அறிகின்றவர். எங்களுடைய நாங்கள் கேட்பதற்கு முன்பாக எங்களுக்கு என்ன தேவை என்பதை அறிந்து அதை நேர்த்தியாக நடத்தி கொடுக்கின்ற எம் ஆண்டவர் நீர் ஒருவரே அப்பா. அப்படியாக இயேசுவே, இன்று நாள் முழுவதும் உம்மோடு நாங்கள் நடப்பதற்கும் உம்முடைய வார்த்தையை கேட்பதற்கும் உம்முடைய சொற்படி நாங்கள் நடப்பதற்கு எங்களுக்கு எல்லா தேவைகளையும் உம்முடைய கிருபைகளையும் எங்களுக்கு அள்ளி தந்தரலும் அப்பா. உம்முடைய புனித புயம் எங்களை வழி நடத்துவதாக. அன்பு ஆண்டவரே, இன்றைய நாளில் எங்களிடத்தில் ஜெபம் கேட்ட ஒவ்வொரு சகோதர சகோதரி குடும்பங்களையும் பார்த்து சமர்ப்பிக்கின்றோம். அவர்களுடைய எண்ணங்கள், ஏக்கங்கள், எதிர்பார்ப்புகள், கடன் தொல்லைகள் மற்றும் பல விதமான பிரச்சனைகள் சிக்கி தவிக்கின்ற குடும்பங்களுக்கு நீரே ஆறுதலாக இருந்தருளும் அப்பா. யாருமே இல்லாத நேரத்தில் தகப்பனே நீரே அவர்கள் அவர்களுடைய கண்ணீரை போக்கியருளும் அப்பா. நான் தனிமையிலே வாடுகின்றனே என்று தனக்குள்ளேயே வருந்தி கொண்டிருக்கின்ற எத்தனையோ மக்கள் அப்பா, அன்புக்காக ஏங்கி தவிக்கின்ற ஒவ்வொரு ஆண்டவரே இளைஞர்களையும் ஆண்டவரே முதியவர்களையும் நீர் ஆசீர்வதித்து அவர்கள் உண்மையான அன்பை சுவைப்பார்களாக. ஆண்டவரே, இந்த உலகம் கொடுக்க முடியாத சமாதானமும் அமைதியும் நீர் உம்மால் மட்டுமே முடியும் ஆண்டவரே. அப்படியாக உம்மிடத்தில் அவர்கள் வருவார்களாக. மண்டியிட்டு ஆண்டவரே உம்மிடத்தில் அவர்கள் கூக்குரலிட்டு கேட்பார்களாக. அப்போது இயேசுவே ஆண்டவரே அருள் எங்களுடைய அழு குரலை கேட்டு நீர் எங்களுக்கு செவி சாய்ப்பீர் என்ற நம்பிக்கையோடு நாங்கள் ஒவ்வொருவரும் உன் சன்னிதானத்தில் வந்து அமர்ந்திருக்கின்றோம். எங்களை ஏறெடுத்து பார்த்து எங்களுடைய எல்லா தேவைகளையும் நீர் பூர்த்தி செய்வீர் என்ற நம்பிக்கையோடு அப்பா உன் பார்த்து நாங்கள் அமர்ந்திருக்கின்றோம். அன்பு ஆண்டவரே, நோயினால் வருந் அவரே ஒவ்வொரு நாளும் வருந்தி கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு மக்களையும் ஆண்டவரே ஆசீர்வதித்தலும். ஆண்டவரே, பல விதமான நோய்களால் ஆண்டவரே இன்றைய இந்த உலகில் தகப்பனே வாழ முடியவில்லையே என்று ஆண்டவரே தங்களுக்குள்ளே ஏங்கி தவிக்குகின்ற ஒவ்வொரு நோயாளிகளையும் ஆண்டவரை தொட்டு குணப்படுத்தி மீண்டும் அவர்கள் ஆண்டவரை உண்மையான ஆரோக்கியத்தை பெற்று ஆண்டவரை இந்த உலகத்தில் அவர்கள் வாழ்வதற்கு ஆண்டவரே நீரே அவர்களுக்கு ஒரு வாய்ப்பை கொடுக்கும்படியாக ஆண்டவரே உம்மிடத்தில் நாங்கள் கெஞ்சி கேட்கின்றோம் இயேசுவே. அன்பு ஆண்டவரே, பள்ளி செல்லுகின்ற பிள்ளைகளையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். ஆண்டவரே, சிறு வயது முதலே ஆண்டவரே அவர்கள் உண்மையான ஆண்டவரே தேவனை அவர்கள் அறிந்து கொண்டு அதன்படி ஒவ்வொரு நாளும் ஒழுக்கத்திலும் ஆண்டவரே அவர்கள் கீழ்ப்படிந்து பெற்றோர்களுக்கு மதிப்பு கொடுக்கின்ற பிள்ளைகளாக அவர்கள் மாறும்படியாக செய்தருளும். ஆண்டவரே, சிறு வயதிலிருந்தே தகப்பனே எல்லா விதயங்களும் ஆண்டவரே சரியாக அவர்கள் கற்றுக்கொள்வதற்கு உம்முடைய அருளையும் ஆசீர்வாதத்தையும் அவர்களுக்கு பொழிந்தருளும். அன்பு ஆண்டவரே, வீடு கட்டுவதற்காக ஜெபம் செய்கின்றவர்கள் ஆண்டவரே அதற்காக எல்லா முயற்சிகளையும் செய்கின்றவர்களை நிறைய ஆசீர்வதித்து தக்க நேரத்தில் அவர்களுக்கு நல்ல ஒரு இல்லத்தை கட்டி கொடுக்கும்படியாக உம்மிடத்தில் நாங்கள் சமர்ப்பிக்கின்றோம். அன்பு ஆண்டவரே, திருமண வரத்திற்காக ஜெபம் செய்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதித்தவர்களுக்கு உண்மையான ஆண்டவரே துணையாளரை கொடுத்து எப்போதும் அவர்கள் ஆண்டவரே திருச்சபைக்கு உகந்த பிள்ளைகளாக மாறும்படியாக செய்தருளும். அன்பு ஆண்டவரே, வெளிநாடுகள் செய்கின் செல்கின்றவர்கள், வெளிநாட்டிலே தங்கி வேலை செய்கின்றவர்கள் அவர்களுடைய குடும்பங்களை நிறைய ஆசீர்வதித்தருளும். அவர்களுக்கு எல்லா பொருளாதார வசதிகளையும் நீரே பெற்று கொடுத்தருளும். அப்படியாக சிறையில் இருக்கின்றவர்கள் ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் எனக்கு இன்று நீதி கிடைக்காதா என்று ஆண்டவரே ஏக்கத்தோடு இருக்கின்ற ஒவ்வொரு மகனையும் மகளையும் ஆசீர்வதித்தவர்களுக்கு ஆண்டவரே உண்மையான விடுதலை அவர்களுக்கு கொடுத்தருளும் அப்பா. அந்த குடும்பங்களை நீரே பொறுப்பெடுத்து வழி நடத்தியருளும். நீரே நல்ல ஒரு ஆலோசகராக இருந்து அந்த குடும்பத்திற்கு நீரே ஆண்டவரை பொறுப்பெடுத்து அவர்களை வழி நடத்தியருளும். அன்பு ஆண்டவரே, அப்படியாக எங்களையே முழுமையாகவும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். எங்களை பேரெடுத்து பார்ப்பீர் என்ற நம்பிக்கையோடு எங்களுடைய ஜெபங்கள் எல்லாவற்றையும் கரத்தில் ஒப்புக் கொடுக்கின்றோம். எங்களை பொறுப்பெடுத்து வழி நடத்தியருளும். எங்கள் ஜீவனும் ஆவியுமாயிருக்கின்ற எங்கள் நல்ல கர்த்தரே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.